Hats and Curd.
வணக்கம். வழக்கமா மகாபாரதத்திலிருந்து உங்களுக்கு நிறைய கதைகளை நான் சொல்லிட்டு வரேன். இன்னைக்கு ஒரு மாற்றத்துக்காக ராமாயணத்திலிருந்து ஒரு கதையை பகிர்ந்துக்க போறேன். திடீர்னு ஏன் ராமாயணத்தை பத்தி பேசுற அந்த சிந்தனை எனக்குள்ள வந்ததுன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஒரு சில மாதங்களுக்கு முன்பு, ஒரு வருஷத்துக்கு கூட இருக்கலாம், நான் ஒரு தடவை கடைக்கு வந்து காய் வாங்கறதுக்காக போயிருந்தேன். அன்னைக்கு ஏதோ ஒரு பண்டிகை நாள், பயங்கர கூட்டம் கடையில. அந்த பில்லிங் கவுண்டருக்கு முன்னாடியே வந்து ஒரு 20 பேர் கிட்டத்தட்ட நின்றுட்டு இருந்தாங்க. ஒரு சின்ன பையன், ஒரு 7-8 வயசு இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். எதையோ ஒன்றத்தை வாங்கிக்கிட்டு அது போயிருச்சு. அந்த பில்லிங் கவுண்டர்லேருந்து போயிருச்சு. அது போயிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள திரும்பி வந்துருச்சு. நாங்களாம் இன்னும் கியூல தான் நின்றுக்கிட்டே இருக்கோம். அது வந்துட்டு அந்த கியூவை முன்னாடி மிந்தி போற மாதிரி போச்சு. அது லைன்ல இருந்தவங்களா, தம்பி பின்னாடி போ பின்னாடி போனாங்க. இல்லை இல்லை, நான் ஏற்கனவே பில் போட்டுட்டேன் அப்படின்னு ஏதோ சொல்ல வந்தான். யாருமே பேச விடலை. எனக்கு அதை பார்த்தா பாவமா அந்த சின்ன பையன் ஏதோ சொல்ல வரானேன்னு எனக்கு முன்னாடி அந்த பையனை நிற்க வச்சுக்கிட்டேன். இந்த கியூ நகர்ந்து போன உடனே அந்த பில்லிங் கவுண்டரில் கேட்டேன், இங்கே முன்னாடி ஒரு அக்கா இருந்தாங்க இல்லை, சிவப்பு புடவை கட்டிக்கிட்டு, அவங்க எங்கன்னு கேட்டது. அவள் பிரேக்கில் இருக்கா, என்ன வேணும்னு அந்த கவுண்டரில் இருந்தவர் கேட்டார். இந்த பையன் சொன்னால், நான் இப்போ காய் வாங்கிட்டு போனேன், எனக்கு ஜாஸ்தியாக சேஞ்சு கொடுத்துட்டாங்க. நான் வந்து 100 ரூபாய் தான் கொடுத்தேன், அவங்க ஆனால் 500 ரூபாய்க்கான சேஞ்சை எனக்கு கொடுத்துட்டாங்கன்னு சொன்னான். அங்கே இருந்த எல்லாருமே உருகி போயிட்டாங்க. ஒரு சின்ன பையன் கரெக்டாக கவுண்ட் பண்ணி அழகாக திரும்பி வந்து இந்த மாதிரி சொல்கிறானேன்னு சொல்லிட்டு. அந்த சூப்பர்வைசர் என்ன பண்ணாரு, ஒரு சாக்லேட்டை எடுத்து, ஒரு சின்ன பட்டை சாக்லேட்டை அந்த பையனுக்கு கொடுத்து, நீ வச்சுக்கோ தம்பின்னாரு. அது வாங்கிட்டு சந்தோஷமா குதிச்சுட்டு போகும். நாங்கள் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்தோம். அது தயங்கி தயங்கி நின்னுச்சு. அவர் கேட்டார், என்ன வேணும்னாரு. என் தம்பிக்கு ஒன்று கொடுப்பீங்களா அப்படின்னு அது கேட்டது. ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், நம்ம அண்ணாவோடையோ அக்காவோடையோ நமக்கு இருந்த உறவு, அல்லது தம்பியோடையோ தங்கையோடையோ நமக்கு இருந்த உறவுன்றது ஆரம்பத்துல அந்த இளம் பருவ நாட்களில் களங்கமற்று எவ்வளவு புனிதமாக, எவ்வளவு பூரணத்துவம் பொலிந்ததாக இருக்கிறது. சண்டை வரும், அடிதடி வரும், அதெல்லாம் வேற விஷயம். ஆனா அந்த அன்பு என்பது எப்படி இருந்ததுல, ஒரு நாள் 2 நாள் பார்க்கலன்னா கூட அது இன்னும் மனசை போட்டு அது அப்படியே அழுத்தும். அது அப்படித்தானே அந்த உறவு ஆரம்பிக்கிறது. ஆனா போக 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 என்ன ஆகிறது, வாழ்க்கையினுடைய பல்வேறு பிரச்சனைகள்ல சிக்கி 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 ரொம்ப பெரிய பிரச்சனையே யாருக்கு வருதுன்னா அண்ணனுக்கும் தம்பிக்கு தான் வருது.
இந்த மாற்றம் ஏன் நடக்கிறதுன்னு தெரியல. ஆனா இது ரொம்ப கசப்பான ஒரு மாற்றம். இப்படி வாழ்க்கை இருக்கிற இந்த காலகட்டத்திலே தான் ராமனையும் ராமனுடைய தம்பிகளையும் நினைத்து பார்க்கிற போது பெரிய பிரமிப்பா இருக்கு. இந்த தேசத்திலே எழுந்த ஒரு இதிகாசம் நமக்கு திரும்ப திரும்ப அந்த ஒரு செய்தியைத்தான் சொல்லுகிறது. எது வேணுமானாலும் என்ன கஷ்டம் வேணாலும் வாழ்க்கையில வரலாம், ஆனா நெகிழவே விடக்கூடாத ஒன்று உண்டு என்றால் அது சகோதர பாசம் மாத்திரம்தான். இந்த செய்தியைத்தான் இந்த பெரும் இதிகாசம் சொல்லிக் கொண்டே இருக்கிறது. இன் கான்ட்ராஸ்ட் டு மகாபாரதம் நீங்க பாத்தீங்கன்னா அது சகோதரர்களுக்குள் வருகிற முரண்களையே பேசுகிறது. ஆனால் ராமாயணம் சகோதரர்களுக்குள் எந்த முரண் வந்தாலும் எப்படி அவங்க ஒன்னா ஒரு யூனிட் தான் அவங்க 4 பேரை தவிர ஒரே ஒரு யூனிட்டா தான் அவங்க இருந்தாங்க. இதுலயும் ராமனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் இருந்த அந்த பந்தம் நினைக்க நினைக்க பரவசத்தை தருவதாகத்தான் இருக்கிறது. இத்தனை ஆயிரம் ஆண்டு காலத்துக்கு பிறகு மாறாமல் இருக்கிற ஒன்று உண்டு என்றால் அது அந்த சகோதர சுவை, அந்த சகோதர பாசம் மாத்திரம் தானே. அந்த கதை ஆரம்பத்திலிருந்து அதை பார்த்துட்டு இருந்தா நெகிழ வைக்கிற தருணங்கள் நிறைய இருக்கும். ராமனும் லக்ஷ்மணனும் எப்படி இருந்தாங்கன்னாக்க, ஒரு தறி நெசவு செய்கிற இடத்துல ஊடும் பாவுமாக எப்படி அந்த நெசவு நடக்குமோ அப்படித்தான் அவங்க 2 பேரும் ஒன்னா இருந்தாங்களாம். பரதனும் சத்ருகனும் ஒன்னா இருந்தாங்கன்னா ராமனும் லக்ஷ்மணனும் எப்பவுமே ஒன்றாகத்தான் இருந்தார்கள். அதனால்தான் ராமனுக்கு கொடுக்கப்பட வேண்டிய அந்த மகுடம் ஒரே நாளிலே தட்டி பறிக்கப்பட்ட போது ராமனுக்கு அதுல எந்த விதமான வருத்தமும் இல்லை, கோபமும் இல்லை, விசனமும் இல்லை. அவனுடைய முகம் எப்போதும் மலர்ந்த அந்த செந்தாமரை போலவே தான் இருந்தது. கோவப்பட்டது நம்மாளுதான். லக்ஷ்மணனுக்கு அந்த கோவத்தை கண்டு அப்படியே அந்த அந்த ஊரை அயோத்தியே கலங்கியது. அந்த வில்லையும் அம்பையும் எடுத்துக்கிட்டு இந்த முடிவை சொன்ன என்னுடைய அப்பாவையும் அதற்கு காரணமா இருந்த எங்க சின்னம்மாவையும் நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி எழுந்து போகிற அளவுக்கு லக்ஷ்மணனுக்கு அந்த கோவம் இருக்கு. இப்போ ஒரு முக்கியமான கட்டத்துக்கு கதை வர்ற போது ராமனை தான் காட்டுக்கு போக சொல்றாங்க. அவங்க கூட லக்ஷ்மணனோ சீதையோ போக சொல்வதாக அவங்க சொல்லல. இது இவர்கள் இருவராக எடுத்த முடிவு. அதுல லக்ஷ்மணன் வந்து ராமன் கிட்ட சொல்றான், நீர் இல்லாவிட்டால் பூவும் மீனும் இருக்க முடியுமா? அப்படிதான் நீ இல்லாட்டாக்க சீதையும் நானும் இருக்க முடியாதுன்னு சொல்றோம். இந்த பாடல்லையே ஒரு அழகு இருக்கிறது. இப்ப நீர் வற்றிவிட்டால் அந்த அந்த நீர்ல இருக்கிற பூ, அந்த செடி இருக்கு பாருங்க, அது கொஞ்ச நாளாவது இருக்கும். ஆனா எப்போ நீர் இல்லையோ அந்த மீன் அதற்கு பிறகு ஒரு நிமிடம் கூட இருக்க முடியாது, துடிச்சு துடிச்சு அது இறந்துரும். அப்ப லக்ஷ்மணன் சொல்ற அந்த ஓமையே அப்படித்தான். நீ இல்லாட்டக்க சீதையால இருக்க முடியாது, என்னால இருக்க முடியாது. ஆனா சீதையாவது சில நாட்கள் இருக்க முடியும், என்னால அது கூட முடியாது என்பதைத்தான் லக்ஷ்மணன் சொல்லுகிறான். அது அப்படித்தானே நடந்தது கடைசியில. ராமனை விட்டு பிரிந்து சீதை இருந்தாள். ஆனால் ராமனும் லக்ஷ்மணன் எப்போது பிரிஞ்சிருந்திருக்காங்களா? பிறப்பிலிருந்தே ஒரே நேரம் தான் பிறகுறாங்க, ஏதோ சில நாழிகை தான் வித்தியாசம். பிறப்பிலிருந்தே பிரியாமல் இருந்த இந்த அண்ணன் தம்பியினுடைய கதை அவ்வளவு வசீகரமா இருக்கு. ரெண்டு பேரும் காட்டுக்கு போறாங்கல்ல, அந்த இடத்துல லக்ஷ்மணன் தான் அந்த 14 ஆண்டுகளும் தூங்காமல் காவல் காத்து கொண்டிருந்தவன் லக்ஷ்மணன் தான். உடனே நமக்கு அந்த கேள்வி வரும், யாராவது 16 வருஷம் தூங்காம இருக்க முடியுமா? சாத்தியமே இல்லையேன்னு. ஆனா அந்த கதை வசீகரமாக அந்த கதையில ஒரு சூட்சுமம் இருக்கிறது. லக்ஷ்மணன் தூங்க வேண்டிய தூக்கத்தை எல்லாம் தன்னுடைய மனைவி ஊர்மிளைக்கு கொடுத்து விட்டு தான் காட்டுக்கு போயிருக்கான். அவன் தூங்க வேண்டியதெல்லாம் சேர்த்து அவன் தான் தூங்கிட்டு இருந்தான். இவன் விழித்து கொண்டே இருந்தான். அண்ணனை விட்டு ஒரு நொடி கூட பிரியல, ஒரு ஆபத்து கூட வராம பாதுகாத்தான். காட்டுக்குள்ள அவர்கள் தங்க வேண்டிய அந்த குடிலை அமைத்தது கூட லக்ஷ்மணன் தான். ராமன் அதை பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டானா, ஏய் நானும் நீ ஒன்னா தானடா வளர்ந்தோம், ஒரே பாடசாலைக்கு தானே போனோம், எந்த நேரமும் பிரியாம இருந்தோம், இந்த வேலையில நீ எப்படா கத்துக்கிட்டன்னு ராமன் கேட்கிறான். அந்த அளவு தன்னுடைய அண்ணனுக்காக என்று வருகிற போது எதையும் கற்றுக்கொண்டு எதையும் செய்வதற்கு அப்படிதான் லக்ஷ்மணன் இருந்தான். லக்ஷ்மணனுடைய வாழ்க்கையிலே அவனுக்கு நேர்ந்த ஒரு பெரிய கஷ்டம்னாக்க, பொன்மானை தேடிக்கொண்டு ராமன் போன அந்த இடம் தான் இல்லையா? மானை தேடிக்கொண்டு ராமன் போயிட்டா சீதைக்கு காவல லக்ஷ்மணன் இருக்க சொல்லிட்டு போயிருக்கான். அங்கிருந்து சத்தம் வருகிறது, லக்ஷ்மணா சீதா என்று சத்தம் வருகிறது. லக்ஷ்மணனுக்கு ஒரு கவலை இல்லை. ஏன்னா அவனை விட அவனோட அண்ணனை தெரிந்தவர்கள் யார்? எங்க அண்ணனை யாராவது ஜெயிக்க முடியுமா? அவனுடைய வீரத்துக்கு முன்னாடி யாராவது நிக்க முடியுமா? இது யாரோ ராமனுடைய வாய்ஸ்ல பேசுறாங்களே தவிர ராமன் இப்படி எல்லாம் கத்துற ஆள் இல்லைன்னு இவ்வளவு தூரம் ஒரு தம்பிக்கு அண்ணனை பற்றி தெரிந்திருக்கிறதே பெரிய ஆச்சரியம் தான் இல்ல? இது அண்ணனுடைய குரல் அல்லன்னு. ஆனா பதற்றத்திலே இருந்த சீதை சொல்லக்கூடாத ஒரு சொல்ல சொல்லிட்டா. உங்க அண்ணனுக்கு ஆபத்து இருக்கிற போது என் பக்கத்துல நீ வந்து நின்னுட்டு இருக்கியான்ற ஒரு சொல்ல சொல்லிட்டா. எவ்வளவு கொடும் சொல், எவ்வளவு சுடும் சொல். இந்த சொல் பொறுக்க முடியாமல் தான் லக்ஷ்மணன் கிளம்பி போறான். அதற்கு பிறகு கதையில என்ன நடந்ததுன்றது உங்களுக்கு தெரியும். ராவணனால் சீதை கடத்தப்படுகின்றாள். இவங்க ரெண்டு பேரும் தேடிக்கிட்டே போற போது ராவணனால் கடத்தப்பட்ட சீதை அப்படி போற போது தான் அணிந்திருந்த நகைகள் எல்லாத்தையும் போற வழியெல்லாம் போட்டுக்கிட்டே போறான். தான் எங்க போனோன்ற அடையாளத்தை ராமனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் தெரியப்படுத்துவதற்காக அந்த நகையெல்லாம் போட்டுக்கிட்டே தான் அவ போயிருக்கா. அந்த வழியிலே இருந்த சுக்ரீவனுடைய படையை சேர்ந்த அந்த குரங்குகள், அனுமன்லாம் அங்கதானே இருக்காரு, எல்லாம் அந்த நகையெல்லாம் எடுத்து பத்திரமா வச்சிருந்தாங்க. யாரோ ஒருத்த ஒரு பொண்ணை எடுத்துட்டு போறோம், அந்த பொண்ணு நகையெல்லாம் தூக்கி போட்டா, இந்த நகையெல்லாம் நம்ம எடுத்து வச்சிருப்போம்னு பத்திரமா எடுத்து வச்சிருந்தாங்க. இப்போ சுக்ரீவனும் ராமனும் சந்திக்கிற போது அந்த நகைகளை எல்லாம் அந்த குரங்குகள் கொண்டு வந்து காண்பித்தன. இந்த நகையை பார்த்த உடனே ராமனுக்கு அப்படி ஒரு துக்கம் வருகிறது. அந்த காதலின் அந்த பிரிவினுடைய சோகமும் வேதனையும் சுடுகிறது ராமனை. அந்த ஒவ்வொரு நகையும் பார்த்துட்டு சீதை அணிந்திருந்த இந்த நகைகளை இப்போது சீதை இல்லாமல் நகைகளை மாத்திரம் பார்க்கிற மாதிரியான ஒரு நிலைமை வந்துருச்சேன்னு சொல்லி ராமன் என்ன பரிதவிக்கிறாராம். அப்ப என்ன சொல்றாரு, லக்ஷ்மணா இதை பாருடா, இந்த காதுல அணிகிற இந்த தோடை பாரு, இந்த தோடு சீதையினுடைய தோடு தானே, லக்ஷ்மணன் சொல்றான், அண்ணா எனக்கு தெரியலண்ணா, எனக்கு தெரியலண்ணா என்று லக்ஷ்மணன் பதில் சொல்லுகிறான். லக்ஷ்மணன் இதை பாருடா, இந்த மாலை இது சீதை அணிகிற மாலை தானடா, இது அவ கழுத்துல இருந்த மாலைடா இது. அண்ணா எனக்கு தெரியலண்ணா, எனக்கு தெரியலன்னு லக்ஷ்மணன் பதில் சொல்கிறான். ஏய் நல்லா பாருடா, இது அவளுடைய தோள்களிலே அவள் அணிகின்ற அந்த ஆபரணம் தானே. எனக்கு தெரியலண்ணா. இந்த ஒட்டியானத்தை பாருடா, அவ இடுப்புல இருந்த ஒட்டியானடா, இது சீதையுடையதானே. அண்ணா எனக்கு தெரியலண்ணா இப்படியே சொல்லிட்டு இருக்கா லக்ஷ்மணன். கடைசியில ராமன் கேக்குறான், ஏய் இந்த கால்ல அணியிற சிலம்பை பாருடா, இந்த சிலம்பு சீதையனுடைய கால்ல இருந்த சிலம்பு தானே. ஆமாண்ணா, ஆமா, இது சீதையனுடைய கால்ல இருந்த சிலம்பு தான், இது என்னுடைய அண்ணியனுடைய காலில இருந்த சிலம்பு தான்னு சொல்லி லக்ஷ்மணன் கதறி அழுவதாக ஒரு ராமாயண கதையில ஒரு காட்சி வைக்கப்படுகிறது. எவ்வளவு மெய்சிலிர்ப்பு ஊட்டுகிற ஒரு காட்சியில அது எப்படி இருக்க முடியும்? லக்ஷ்மணனுக்கு சிலம்பு மாத்திரம் எப்படி அடையாளம் தெரிஞ்சுது? தோடு இந்த சீதையனுடைய தோடான்னு கேட்டா தெரியலன்றான். இந்த மாலை சீதையனுடைய மாலையான்னு கேட்டா தெரியலன்றான். இந்த தோள் வளை சீதையோட இருந்துன்னு தெரியலன்றான். ஒட்டியான அவள்தான், அதுவும் தெரியல. இவ்வளவு தெரியாதவனுக்கு கால் அணிந்த சிலம்பு மாத்திரம் எப்படி தெரிஞ்சது என்றா, தன்னுடைய அண்ணியனுடைய கால்களை தவிர அவன் நிமிர்ந்து கூட தன்னுடைய அண்ணியை பார்த்ததில்லை என்பதுதான் இந்த கதைக்கு பின்னால் இருக்கிற செய்தி. என்றால் அண்ணனையும் அண்ணியையும் சகோதரனாகவும் சகோதரனின் மனைவியாகவும் அவன் பார்க்கல, தன்னுடைய தெய்வங்களாகத்தான் அவன் பார்த்தான். ஏனென்றால் அவன் காட்டுக்கு புறப்படுற போதே அவனுடைய அம்மாவான சுமித்ரை அதைத்தான் சொல்லி அனுப்பிச்சான். உன்னுடைய அண்ணன் போறான்னாக்க அவனுக்கு தலைவிதி, அவன்கிட்ட உங்க அப்பா கிட்ட உன்னுடைய இன்னொரு சித்தி அப்படி வர வாங்கியிருக்கா, அவன் போன போட்டுண்டா நீ இங்க இரு அப்படிதானே உலகத்துல எல்லா அம்மாவும் சொல்லுவாங்க. நீ போகணும்னு ஒண்ணும் வரம் கிடையாது, ராமன் தானே காட்டுக்கு போகணும், வேணா சீதை கூட போட்டும், நீ ஒழுங்கா உன் மனைவியோட இங்க இரு என்று சொல்ல வேண்டிய தாயான சுமித்ரை என்ன சொன்னால்னா, லக்ஷ்மணா நீ உன்னுடைய அண்ணனோட அண்ணியோடையும் காட்டுக்கு போனாக்க அவன் திரும்பி வந்தா நீ திரும்பி வா, அவன் ஒருவேளை திரும்ப முடியாதபடி அவனுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா அவன் முடிவதற்குள் நீ முடிய வேண்டும் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மணனை அனுப்பி வைத்த தாயான சுமித்ரையனுடைய மகன் இல்லையா லக்ஷ்மணன். அதனால அவன் அப்படித்தான் இருந்திருக்க முடியும். அந்த போர் நடந்த எல்லா காலங்களிலும் ராமனை விட்டு ஒரு நொடி கூட பிரிந்திராமல் இருந்தது மாத்திரமல்ல, அந்த போரினுடைய மிக முக்கியமான டேர்னிங் பாயிண்ட் ராமனுக்கும் ராவணனுக்கும் நடந்த போர் அல்ல, இந்திரஜித்தை ஜெயித்ததுதான் உண்மையான வெற்றி. ஏன்னா அவன்தான் மாபெரும் வீரன், அவனை ஜெயித்து அந்த வெற்றிக்கான ரொம்ப பெரிய டேர்னிங் பாயிண்ட்டை கொடுத்ததே லக்ஷ்மணன் தான். ராமாயணத்துல, வால்மீகி ராமாயணத்திலயோ கம்பராமாயணத்திலயோ இல்லாத ஒரு புராண கதை. அந்த புராண கதை நமக்கு எதை சொல்றதுனாக்க, ராமனுடைய அவதாரத்தினுடைய நிறைவு எப்படி நடந்தது என்று சொல்லுகிறது. இந்த கதையை கேட்கிற போதுதான் இணை பிரியாத அந்த சகோதரர்களினுடைய பாசம் நம்முடைய நெஞ்சத்தை உண்மையிலேயே அசைத்து விடும். ராமன் அயோத்திக்கு திரும்பி வந்து அரசனாக முடிசூட்டி கொண்டு 1000 ஆண்டுகள் ராமராஜ்யத்தை நடத்தி அந்த ஆட்சி போய்கிட்டே இருக்கு. அப்ப மேலே இருக்கிற தேவர்களுக்கு தெரிந்து விட்டது, இந்த அவதாரம் நிறைவடைய போகிற தருணம் வந்து விட்டது. இது திரும்பவும் ராமன் வானுலகத்துக்கு வைகுந்தத்துக்கு திரும்பி வர வேண்டிய காலம் வந்து விட்டதுன்னு அவர்களுக்கு தெரிந்து விட்டது. இந்த செய்தியை ராமன்ட்ட சொல்லணும். யார் சொல்ல முடியும்? அவரே பரம்பொருள். ஆனா தன்னை அயோத்தியினுடைய மன்னனாக நினைத்து கொண்டு அவர் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். இதை போய் அவர்கிட்ட சொல்லணும், சட்டிலா சொல்லணும், மென்மையா சூசகமா சொல்லணும். சொல்லுகிற போது இது யாருக்குமே கேட்கக்கூடாது. ஏன்னா இது ஒரு தேவ ரகசியம், யாருக்குமே தெரியாமல் தான் இது உணர்த்தப்பட வேண்டும். நீங்க பரம்பொருளை நீங்க திரும்பி வர வேண்டிய டைம் வந்துருச்சுன்றத மேடை போட்டு எல்லாரும் மத்தியிலுமா சொல்ல முடியும்? ஸோ இது சொல்லுவதற்கு வேற யாரையுமே அனுப்பாமல் கால தேவனான யமதர்மனே ஒரு முனிவரின் வேஷத்துல வந்தான் அப்படின்னு அந்த புராணம் சொல்லுகிறது. ஒரு முனிவரின் வேடத்திலே வந்து அயோத்தியில ராமனை தேடுகிற போது ராமன் லக்ஷ்மணன் எல்லாருமே காட்டுல இருந்தாங்க. அப்பப்போ வேட்டைக்கு மற்ற விஷயங்களுக்காக காட்டுக்கு போயிட்டு வருவாங்க தானே அரசர்கள் எல்லாம். அவங்க ரெண்டு பேருமே வனத்துல இருந்தாங்க. அப்ப யமதர்மன் ஒரு முனிவரின் வேடத்திலே போய் லக்ஷ்மணனை பார்த்து, உங்க அண்ணன் கிட்ட ரொம்ப முக்கியமான ஒரு மந்திரத்தை, ஒரு போதனையை நான் சொல்லணும். சொல்லும்போது யாருமே இருக்கக்கூடாது, அதுதான் முக்கியமான கண்டிஷன். உங்க அண்ணனுக்கு கொஞ்சம் டைம் வாங்கி கொடு எனக்கு. லக்ஷ்மணன் போய் ராமன்ட்ட சொல்லி ரொம்ப முக்கியமா ஏதோ சொல்லணும், ஒரு போதனைன்னு சொல்றாங்க. நீங்க ரெண்டு பேரும் ஒரு அங்க குகை மாதிரி இருக்காங்க, இருங்க, நான் வாசல்ல காவலுக்கு இருக்கேன். அந்த யமதர்மன் திரும்ப திரும்ப வலியுறுத்திக்கிறான், யாரும் வரக்கூடாது, உள்ள யாரையுமே விடாத, உள்ள யாராவது வந்து நாங்க பேசுவதற்கு தடை ஏற்பட்டால் அந்த தடைக்கு யார் காரணமோ அவர் வாளால் அவரை கொலை செய்ய வேண்டும், அவருடைய உயிர் விடை பெற வேண்டும், அதுதான் தண்டனை. லக்ஷ்மணன் சொல்றான், நீங்க உள்ள இருங்க, நான் வெளியில காவல் இருக்கேன், யாரும் வரமாட்டாங்க என்று லக்ஷ்மணன் சொன்ன வாக்குறுதியை நம்பி யமதர்மனும் ராமனும் உட்கார்ந்துருக்காங்க. ராமன்ட்ட அந்த அந்த முனிவர் வேடத்துல இருக்கிற யமதர்மன் பேச ஆரம்பிக்கிறான். நீ யாருன்ற அந்த தத்துவம் உனக்கு ஒருவேளை மறந்து போயிருச்சா ராமா, உனக்கு ஞாபகப்படுத்துறதுக்கு தான் நான் வந்திருக்கேன்னு பேச்சை ஆரம்பிக்கிற போதே ராமனுக்கு அந்த வரவேண்டிய அந்த அந்த எண்ணம் வந்து விட்டது. தான் யாரு, எதுக்காக இங்க வந்திருக்கோம், எவ்வளவு நாளா இங்க இருக்கோம், நான் திரும்பி போக வேண்டிய இடம் என்ன அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிற ஒரு தருணத்துல நம்ம சினிமாலாம் கிளைமேக்ஸ்ல திடீர்னு ஒருத்தர் உள்ள பூருவாங்களே, அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்து விட்டது. அப்பான்னு பார்த்து துர்வாச முனிவர் அந்த இடத்துக்கு வந்துட்டார். துர்வாச முனிவரை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க தானே? முணுக்கு முணுக்குன்னா கோவம் வந்துடும். கோவம் வந்த உடனே யாருக்காவது சாபம் கொடுத்துருவாரு. அவர் வந்து நிக்கிறாரு. அவரை பார்த்த உடனே லக்ஷ்மணனுக்கு கை உதற ஆரம்பிச்சு, ஐயோ இந்த நேரத்துல இவர் வந்துட்டாரு அப்படின்னு. என்ன முனிவரே, உள்ள முக்கியமான மீட்டிங் நடந்துட்டு இருக்கு, நீங்க கொஞ்சம் காத்திருக்கணும். அவர் சொல்ல, அதெல்லாம் காத்திருக்கவே முடியாது, நான் 4 மாசமாக கடுமையான விரதம் இருந்துட்டு வந்திருக்கேன். ஒரு வேளை கூட சாப்பிடல, ஒரு மிடறு தண்ணீரை கூட நான் அருந்தல. ஆனா என்னுடைய விரதம் முடிக்கப்படுவது யார் யார் கையிலயோ கொடுத்த சாப்பாட்டை சாப்பிட்டா அந்த விரதத்துக்கான பலன் எனக்கு கிடைக்காது. அறங்களினுடைய நாயகனாக இருக்கிற ராமனுடைய கையால் ஒரு உணவோ ஒரு பழமோ ஏதோ ஒண்ணு வாங்கி அதை சாப்பிட்டா தான் என்னுடைய விரதம் முடி வரும். அதனால நான் ராமனை இப்பவே பார்க்கணும், இந்த நிமிஷமே பார்க்கணும், இந்த வினாடியே பார்க்கணுன்றார். சொன்னா, ஐயோ, கொஞ்சம் இவ்வளோ நேரம் 4 மாசம் இருந்தீங்கல்ல, கொஞ்ச நேரம் பொறுங்க, அவங்க பேசிட்டு வெளியில வந்தப்புறம் நானே உங்களை உள்ள அனுப்புறேன். அவர் வெயிட் பண்ணவே மாட்டேங்கிறார். என்னை விட எதுவுமே ராமனுக்கு முக்கியம் இல்லைன்னு அவர் சொல்றாரு. இப்ப லக்ஷ்மணனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. துர்வாசருக்கு கோவம் ஜாஸ்தியா அவர் என்ன சொல்லிட்டாரு, நீ என்னை பார்க்க உள்ள அனுமதி கொடுக்கலனாக்க ராமன் மீது நான் தீச்சொல்லிடுவேன், சாபம் கொடுத்துருவேன்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே லக்ஷ்மணனுக்கு இதற்கு பிறகு பொறுக்கல. அண்ணன் மேல ஒரு சாபம் அப்படின்னா அவனால தாங்க முடியுமா? அந்த நெஞ்சம் தன்னுடைய அண்ணனுக்காகவே வாழ்கிற நெஞ்சம் இல்லையா? அண்ணன் மேல சாபம் இல்லை, சாபம் கொடுக்குறேன்னு ஒருத்தர் சொன்னா கூட அந்த சொல்லை கூட தாங்க முடியாத நெஞ்சம்தான் லக்ஷ்மணனின் நெஞ்சம். அதனால என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு உள்ள போயிடுறான். அப்பத்தான் இந்த டிஸ்கஷனை ஆரம்பிச்சிருக்கிற யம தர்மராஜனுக்கு அதுல தடை ஏற்பட்ட உடனே பெரிய அளவுல வருத்தமும் விரக்தியும் வந்தது. ஏன்னா எப்பவுமே நீங்க பாருங்களேன், சில முக்கியமான தருணங்கள் இருக்கு. நமக்கு ரொம்ப தேவையானவங்கள்ட்ட, ரொம்ப ரொம்ப பிரியம் உள்ளவர்கள்ட்ட, இல்ல நம்ம பார்க்க போற ஒருத்தர்ட்ட ரொம்ப முக்கியமா ஒரு விஷயத்த பேச ஆரம்பிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குன்னு ஒரு தருணம் இருக்கு. அந்த நேரத்துல ஒரு தடை வந்ததுன்னா அந்த மாதிரி ஒரு தருணம் திரும்ப அமையவே அமையாது. இது கிட்டத்தட்ட எல்லாருடைய வாழ்க்கையிலுமே முக்கியமா ஒரு விஷயத்த சொல்ல போறச்சு ஏதாவது ஒரு இடைஞ்சல் இருந்ததுன்னா அப்புறம் அது சொல்லவே முடியாது. அதனால இது தெரிந்த கால தேவனுக்கு லக்ஷ்மணன் உள்ள வந்தது பெரிய அபசகுனமாகவும் தடையாகவும் பட்டது. அவனை பார்த்த உடனே ராமனுக்கு, அவ்வளவு நேரம் வேற ஒரு தளத்துல இருந்த ராமனுக்கு தன் தம்பியை பார்த்தவொடனே திரும்பவும் அந்த பாசம் என்கின்ற தளத்துக்கு ராமன் வந்து விட்டான். ஏன்னா தம்பியை பார்த்த உடனே அன்பு பீரிடுகிற ஒரு அண்ணன் தானே ராமன். தம்பியை பார்த்த உடனே ரொம்ப அன்போட வாத்சல்யத்தோட, என்ன லக்ஷ்மணா வெளியில காவல் இருந்த நீ உள்ள வந்துட்ட. அண்ணா என்னை மன்னிச்சுக்குங்க, இவர் துர்வாசர் வந்திருக்காரு, நீங்க கையால ஒரு பழத்தை கொடுத்தாதான் விரதத்தை முடிச்சு பாரான், என்ன சொல்லி அவர் கேட்கலன்னு, அவ்வளவுதானே அப்படின்னு சந்தோஷமா ராமன் வெளியில போய் துர்வாசரனுடைய விரதத்தை முடித்து விட்டு அவரும் நல்லா சாப்பிட்டுட்டு கிளம்பி போயிட்டாரு. உள்ள கடும் கோபத்தோடும் செயலற்ற ஒரு நிலையிலும் யமதர்மன் ஒரு துறவியாக உட்கார்ந்திருக்கிறான். இவங்க ரெண்டு பேர் திரும்பி வர்றாங்க. வந்துட்டு இப்ப சொல்லுங்க அப்படின்றார் ராமன். அந்த அந்த நேரம் கடந்து விட்டது. அந்த நேரம் கடந்துட்டா பிறகு அதை சொன்னாலும் அதுல பயன் இருக்காதுன்னு யமதர்மனுக்கு தெரியாதான். அவன் தானே காலத்தை நிர்ணயிக்கிற கால தேவன், அவனுக்கு தெரியாம என்ன நடக்கும்? இல்லை இனிமே இதை சொல்லி பயனில்லை ராமா, ஆனா உன் தம்பியை நான் சும்மா விட மாட்டேன். என்றால் ஒரு உறுதிமொழியை உன் தம்பி எனக்கு கொடுத்தான். யார் இதுக்கு நடுவுல வர்றாங்களோ அவர்களினுடைய உயிரே எடுக்கப்பட வேண்டியது, அதை நான் பார்த்துக்கிறேன்ற உறுதிமொழியை உன் தம்பி கொடுத்ததுனால தான் உன்னோட நான் பேச வந்தேன். இன்றைக்கு நான் பேச இருந்த இந்த பேச்சு எதனால் கெட்டு போனதுன்னா உன் தம்பியால தான் கெட்டு போனது. எனவே உன்னுடைய தம்பியே தண்டனைக்கு உரியவன் அப்படின்னு யமன் சொன்ன உடனே ராமன் விதிர் விதிர்த்து போகிறான். எவ்வளவோ கேட்டு பார்க்கறான், அவர் தன்னுடைய பனிஷ்மெண்ட்டை மாத்திக்க தயாரில்லை. நீ தானே சொல் கொடுத்த ராமா, ஒரு சொல், ஒரு இல், ஒரு வில், அதுதானே நீ சொன்ன வார்த்தையை நீ மீறக்கூடாது இல்லையா? உங்க அப்பாவும் அப்படித்தானே, சொன்ன சொல்லை மீறக்கூடாதுன்றதுக்காக உயிரையே கொடுத்தவன் தானே உங்க அப்பாவும். நீ தானே எனக்கு வாக்கு கொடுத்த, இப்ப நான் போக மாட்டேன், உன்னுடைய தம்பி தான் காரணம், என்ன செய்வது? ராமனுக்கு என்ன செய்யறதுனே புரியல. தம்பியை இழக்க அவனால முடியுமா? தன்னுடைய அமைச்சர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு ஆலோசனை பண்றான். எல்லாரும் சேர்ந்து என்ன சொல்றாங்க, சத்திரிய குலத்திலே இருக்கிற ஒருத்தனுக்கு மரண தண்டனைக்கு சமமானது என்னவென்றால் அந்த குலத்திலிருந்து அவனை பிரித்து தனியாக அனுப்பி வைப்பது. அப்படி அவனை அனுப்பிச்சிடலாம், அதுவும் மரண தண்டனையும் ரெண்டும் சமம் தான் அவங்க சொல்றாங்க. அதனால இலக்குவன் தன்னுடைய நாட்டை பிரிந்து, வீட்டை பிரிந்து, அரண்மனையை பிரிந்து தனியாக காட்டுக்கு போறான். அவனுடைய மனைவியான ஊர்மிளையையும் அவனுடைய மகன்களான சந்திரகேது, அங்கதன் அவங்க ரெண்டு பேரையும் பிரிந்து காட்டுக்குள்ள போறான். இந்த பிரிவு துயரத்தை முதல்ல லக்ஷ்மணனால தாங்க முடியல. ஏன்னா வாழ்க்கையிலேயே முதன் முறையாக தன்னுடைய அண்ணனை பிரிந்து இருக்கிறான் அவன். அந்த பிரிவை தாங்கவே முடியாமல் சரயு நதியிலே குதித்து விடுகின்றான். தன்னுடைய தம்பி நதியிலே மூழ்கியதை கேள்விப்பட்ட அடுத்த வினாடியே ராமனும் சரயு நதியில் இறங்குவதற்காக அதை நோக்கி நடக்க ஆரம்பிக்கின்றார். ராமனே தன்னுடைய வாழ்வினுடைய ஆதாரமாக கொண்ட அயோத்தி மக்கள் அத்தனை பேரும் ராமனோடே நடந்து வந்து சரயு நதியிலே இறங்கிவிட்டார்கள். இப்படித்தான் ராமனுடைய அந்த அவதாரம் நிறைவு பெற்று திரும்பவும் ராமனும் லக்ஷ்மணனும் கூட இருந்த அத்தனை பேரும் வானுலகத்துக்கு திரும்பி சென்றார்கள் என்று அந்த புராண கதை சொல்லுகின்றது. கதையில இருக்கிற மற்ற விஷயங்களை கூட நீங்க விட்டுருங்க. ஆனா ஒரு அண்ணனும் தம்பியும் அவர்களுக்கு வயதாகி இளமை பருவத்தை தொட்டு கொண்டு நடுத்தர வயதுக்கும் தாண்டி போகிற ஒரு காலத்தில் அவரவர்களுக்கு மனைவி பிள்ளைகளெல்லாம் வந்த பிறகு, பொறுப்புகள் கடமைகள் எல்லாமே வந்த பிறகு, ஒருவரை விட்டு ஒருவர் ஒரு நாள் கூட பிரிந்திருக்க முடியாது என்ற அளவில் ஒரு அண்ணனுக்கும் தம்பிக்கும் ஒரு நேசம் இருந்திருக்க முடியுமா என்றால் இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய மண்ணின் பதிலாக இருக்கின்றது. எவ்வளவோ அண்ணன் தம்பி பேசாமல் இருக்காங்க இல்ல, பேசியே எத்தனையோ காலமாச்சு. ஏதோ ஒரு சின்ன ஒரு சண்டை, ஒரு சின்ன பூசல், ஏதோ ஒரு சொத்து தகராறு, பார்த்தே எவ்வளோ வருஷம் ஆச்சு தெரியுமா? ஒரு ஃபோன் கூட நாங்கள் செய்யறதில்ல, ஒருத்தர் ஒருத்தர் நாங்கள் பார்த்துக்கவே மாட்டோம் அப்படின்லாம் இருக்கிற எல்லாருக்கும் இந்த கதை அவர்களுடைய மனசாட்சியினுடைய கதவை தட்டும் என்று நான் நினைக்கின்றேன். இந்த உலகத்துல நாம வாழற மட்டும் நாம இழக்கக்கூடாதது எவ்வளவோ இருக்கு. மிக மிக முக்கியமாக நாம் இழக்கவே கூடாதது நம் கூட பிறந்தவர்களினுடைய உறவையும் பாசத்தையும் தான். ஒரே வயிற்றிலே பிறந்து ஒரே வீட்டிலே வாழ்க்கையை ஆரம்பித்து இந்த உலகம் என்ற பள்ளியில் ஒன்றாக நடக்க ஆரம்பித்த உறவுகள் தானே அண்ணன் தம்பி உறவு, அக்கா தங்க உறவு. நம்முடைய சின்ன வயது ஞாபகங்கள் நம்மை விட அவர்களுக்குத்தானே நம்மை பற்றி இருக்கும். நம்ம பிறந்த போது நாம் எப்படி இருந்தோம்னு நமக்கு தெரியாது, அவங்களுக்கு தானே தெரியும். அந்த உறவை ஒரு நாளும் பிரியக்கூடாது. தவறுகள் இருந்தாலும் அந்த தவறுகளை பெரிதுபடுத்தாமல் அண்ணன் கையையோ தம்பி கையையோ அக்கா கையையோ தங்கச்சி கையையோ பிடிச்சிக்கிட்டு தான் வாழ்க்கை என்ற பயணத்தில் நடக்க முடியும் என்கின்ற அழகான விளக்கத்தை ராமாயணம் மாதிரியான இதிகாசங்கள் தொடர்ந்து நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கின்றன. நன்றி, வணக்கம்.
Hats and Curd.